வெற்றிகரமான சத்தியம். தேவனுடைய பிரமாணம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. ஆசரிப்பு கூடாரத்தின் மையம். சீனாய் மலையில் அவர் மோசேயோடே பேசி முடிந்த பின் தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகைகளாகிய சாட்சியின் இரண்டு பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார். யாத்திராகமம் முப்பத்தி ஒன்று பதினெட்டு. எட்நூறு ஆண்டுகளாக இங்கிலாந்தின் மணிமகுட நகைகள் அரசர்களுடைய முடிச்சூட்டு விழாவின் போது மட்டுமே பயன்படுகின்றன. நூற்றி நாற்பது அரச சடங்கு பொருட்கள் லண்டன் கோபுரத்தில் கவனமாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. அவற்றில் கிரீடங்கள், பட்டயங்கள், செங்கோல்கள், முத்திரைக்கோல்கள், எக்காளங்கள், அங்கிகள், மோதிரங்கள் உள்ளன. இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு அதிக விலை உயர்ந்த மற்றும் விலை உயர்ந்த கற்களில் கல்லினன் கல்லும் உண்டு. இது உலகின் மிகப்பெரிய வைரம். மணிமகுட நகைகளில் முக்கியமானது செயின்ட் எட்வர்ட் மணிமுடி ஆகும். இதை பிரிட்டிஷ் அரசர்கள் பதிமூன்றாம் நூற்றாண்டு முதல் தங்கள் முடிச்சூட்டு விழாக்களில் பயன்படுத்தி வருகிறார்கள். ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதில் முடியாட்சியை பாராளுமன்றமானது ஒழித்த பிறகு அசல் மணிமுடி காணாமல் போனது. இப்போது இருக்கிற மணிமகுடம் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்றில் இரண்டாம் சார்லஸ் மன்னனுக்காக செய்யப்பட்டது. இது இரண்டே கால் கிலோ தங்கத்தால் ஆனது. நானூற்றி நாற்பத்தி நான்கு விலையுயர்ந்த கற்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டு ஆசரிப்பு கூடாரத்தின் முக்கிய பகுதி மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்தது. அந்த அறையினுள்ளே தேவனுடைய பிரமாணம் அடங்கிய பொன்னாலான உடன்படிக்கை பெட்டி இருந்தது. யாத்திராகமம் முப்பத்தி ஒன்று பதினெட்டு. மணிமகுட நகைகளை ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் அந்த பரிசுத்த பிரமாணங்கள் யாரும் பார்க்க முடியாதபடி பாதுகாக்கப்பட்டன. இந்த வார்த்தைகளை கர்த்தர் மலையிலே அக்னியிலும் மேகத்திலும் கார் இருளிலும் இருந்து உங்கள் சபையார் எல்லோரோடும் மகா சத்தத்துடனே சொன்னார் என்று மோசே விளக்கினார். உபாகமம் ஐந்து இருபத்தி இரண்டு. இஸ்ரவேலின் சமூக விவகாரங்கள் சம்பந்தப்பட்ட சமூக சடங்குகளும் ஆசரிப்பு கூடார ஆராதனை ஒழுங்குகளுக்கான சடங்காச்சார சட்டங்களும் ஒழுக்க பிரமாணங்கள் போன்றவை அல்ல. அவற்றை மோசே எழுதினார். அதை உடன்படிக்கை பெட்டியின் பக்கத்திலே வையுங்கள் என்று கட்டளை கொடுக்கப்பட்டது. உபாகமம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஆறு. செயலில் காட்டுங்கள். ஏதாவது அருங்காட்சியகத்திற்கு சென்று அதிக மதிப்புமிக்க பொருட்களை பார்த்திருக்கிறீர்களா? ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் முப்பத்தி ஒன்று பதினெட்டு, உபாகமம் பத்து இரண்டு, யாக்கோபு ஒன்று இருபத்தி ஐந்து. ஆமீன்.